Hi viewers, இதில் ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம், வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். இது நீங்கள் துவட்டல்னு சொல்லலாம். ஸோ இந்த பொரியல் பண்ண போகிறோம். இந்த பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வாழைப்பூவில் ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பை வந்து நம்ம எடுத்துடணும். இப்போ இது வந்து சின்ன சைஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து கட் பண்ணுறப்ப இந்த பின்னாடியும் இந்த முன் பக்கமும் நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா இது நைஸாக அந்த தோலோட அந்த பூ இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு நல்லது தான். ஸோ இதோட நம்ம சேர்த்தே சாப்பிட்லாம். ஸோ அதனால் அது வச்சுருக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து ஒரு கிண்ணம் முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அதை வந்து பொரியல் பண்ணுறப்ப உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நல்ல துவர்ப்பு தன்மை உள்ளது. ஸோ இந்த துவர்ப்பு தன்மை வந்து எவ்வளோ நாளாக வந்து வயிற்று புண்ணு இருக்குது, எனக்கு ரொம்ப வருஷமாக இருக்குது புண்ணு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த வாழைப்பூவை நீங்கள் வந்து ஒரு பூவை வந்து வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இந்த வாழைப்பூவை எடுத்து சின்ன வெங்காயம் போட்டு ஒரு தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணி நீங்கள் டெய்லி உங்களோட உணவில் ஒரு கரண்டிக்கு நீங்கள் சாப்பிட்டா கூட நாள்பட்ட வயிற்று புண்கள் வந்து நல்லா ஆற ஆரம்பிச்சிரும். வாயிலையும் அந்த புண் வந்து இருக்காது. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கு வந்து ரொம்ப சிறந்தது பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ தான். ஸோ நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ இதை நீங்கள் வாங்கி வச்சு அன்றாடம் நம்ம எப்படி வந்து ஒரு சாதம் நம்ம எப்படி டெய்லி எடுக்கிறோம், ஸோ அது மாதிரி ஒரு கைப்பிடி வாழைப்பூவை நீங்கள் வந்து பொரியல் பண்ணி இல்லை வந்து பருப்பு போட்டு, ஸோ பருப்பு இதெல்லாம் செய்கிறத விட நீங்கள் வெறும் பொரியல் சின்ன வெங்காயம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அதை மட்டும் ஒரு கைப்பிடி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் டெய்லி. அது உங்களுக்கு வேறு ஒரு விதமான ஒரு ரிசல்ட் தரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த நீங்கள் ட்ரை பண்ணீங்க உண்மையாகவேன்னா அதுக்குண்டான கமெண்ட்ஸை போடுங்க. ஸோ அது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து இந்த பூவெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கீரையும் வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கீரை கிடைக்கலைனாலும் வெறும் பூ தேங்காய் பூ போட்டு நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ நான் கீரை இருக்கிறனால நான் சேர்த்து போட்டிருக்கேன்.
சரி, இப்போ நம்ம இது கூட வெங்காயம், தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம செய்யலாம். ஸோ நம்ம இப்போ வெங்காயம்லாம் நறுக்கிட்டு நம்ம இதை எப்படின்னு பார்க்கலாம். வாழைப்பூ பொரியலை நம்ம செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், ஒரு 3 காஞ்ச மிளகா நான் கிள்ளி போடுறேன். ஸோ நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிறா இருந்தாலும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை நம்ம போடுறனால நான் வந்து பச்சை மிளகா போடலை, ஏன்னா எடுக்க முடியாது பச்சையாக இருக்கிறப்ப. இதில் ஒரு கிண்ணம் சின்ன வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப பொடியாக நறுக்காமல் மீடியமாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படின்னு இல்லை, கொஞ்சம் கலர் மாறின உடனேயே நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பூவை இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் வாழைப்பூ வந்து கருப்பாக மாறுது அப்படின்னா கொஞ்சோண்டு மோர் அதில் போட்டு அதில் நறுக்கி போடுங்க. இல்லைன்னா பழைய சாதம் இருந்ததுன்னா அதனோட தண்ணியில் நீங்கள் அதை நறுக்கி போடலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. இதை வதக்குறப்பயே நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம மூடி வச்சிடலாம். அந்த தண்ணி வத்துற வரையும் வேகட்டும். நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி வைக்கிறப்ப நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு இது எப்படினாலும் அப்படியே ரொம்ப மாவு மாவாலாம் இது இருக்காது. கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றதுக்கு நான் கொஞ்சம் நச்சு நச்சுதான் இருக்கும். ஸோ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்கள், முருங்கைக்கீரை ஆஞ்சி வச்சுருக்கீங்கல்ல, இதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு முருங்கைக்கீரையும் அந்த கொஞ்சம் இருக்கிற தண்ணியோட நம்ம வதக்குறப்ப அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அந்த கொஞ்சம் மீதம் இருக்கிற தண்ணியில் அந்த வாழைப்பூவும் வேகும், கீரையும் சேர்ந்து வேகும். அப்போ இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் போட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கீரையை நீங்கள் வெறுமனே வதக்குறதுக்கும் கொஞ்சம் தண்ணியோடு இருக்கிறப்ப நீங்கள் அதை வேக விடுறதுக்கும் உங்களுக்கு அது வித்தியாசம் இருக்கும். நல்லா வந்து கீரை வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றப்ப. நீங்கள் தண்ணி இல்லாமல் அதை கூட போட்டு நீங்கள் ட்ரையாக இருக்கிறப்ப வதக்குனீங்கன்னா கீரை வந்து அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வதக்கி பாருங்கள், உங்களுக்கு கீரையும் நல்லா சாஃப்டாக சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா அந்த துவர்ப்பு தன்மையை வந்து நம்ம இந்த முருங்கைக்கீரை சேர்க்குறப்ப துவர்ப்பு தன்மை குறையும். நீங்கள் வெறும் வாழைப்பூ வந்து வதக்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அப்படியே துவர்ப்பாக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், துவர்ப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. அந்த ஒரு மாதிரி சுறுசுறுன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து அப்படியே பிரட்டி பிரட்டி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிடும். இப்படியே நம்ம அமுக்கி விடணும். அடுப்பை குறைச்சிட்டு இப்படியே நீங்கள் அமுக்கி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிடும். அப்படியே நீங்கள் அமுக்கி விடணும். அமுக்கி விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிடும். கீரையும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. உப்பு பார்த்துட்டு உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. நான் அந்த கீரை சேர்த்தனால தான் பச்சை மிளகா போடலை. இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து மிளகா தூள் போடுவாங்க காரத்துக்கு. நான் வந்து தூளெல்லாம் போடலை. இந்த மாதிரி நீங்கள் 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு போட்டுட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே சுருட்டணும். உங்களுக்கு நல்லா தெரியும், சுறு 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 சுருன்னு சத்தம் கேட்கும். அந்த தண்ணி இருக்கிறனால தான் அப்படி சத்தம் கேட்குது. இப்போ நல்லா வத்திருச்சு. இப்போ நான் வந்து 1 கப்பு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். ஸோ இதை இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ நீங்கள் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு தேங்காயும் வயிற்று புண்ணாக ஆற்றக்கூடியது தான். ஸோ அதனால் இது தேங்காயை வந்து இறக்குறப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே மேலே ஆஃபில் போட்டு அப்படியே நீங்கள் எடுத்துருங்க. ஸோ இது வந்து தேங்காயை வந்து வேகெல்லாம் விட வேணாம். ஆஃப் பண்ணிகிட்டே நீங்கள் போட்டுட்டு அப்படியே எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கலரும் மாறாமல் பூ வந்து வதங்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காய் பூ சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக இன்றைக்கி வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு வச்சுருக்கேன். ஸோ அது கூட நான் இது வந்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செஞ்சுருக்கேன்.
நான் இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது கூட நம்ம இன்றைக்கி செஞ்ச வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல். நல்லா சூடாக இருக்குது. இந்த வாழைப்பூ பொரியலையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பூண்டு குழம்புக்கு, இந்த மாதிரி பயறு வகை குழம்புக்கு வாழைப்பூ துவட்டல் பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உடனே பார்க்க முடியும். நன்றி.